Kudavasal Moolangudi L T A welding workshop வைத்திருக்கும் எல்டிஏ அரவிந்த் அண்ணாக்கு தொழில் சிறக்க மென்மேலும் வளர அவரது தம்பிகள் விஜய், அனல் மற்றும் முகேஷ் தெரிவித்துக்கிறாங்க. கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கணும். பொறுமையாக கையாண்டு சிறக்க வேலைகள் கொடுத்தா கரெக்டான டெலிவரி, கரெக்டான விஷயம், வர்ற கஸ்டமரோட நல்லா பேசுகிறது, நல்லா அன்பாக பேசுகிறது, பண்பாக பேசுகிறது. ஆஃபருக்கு இது இருந்தால் போடுங்க. சரியான டைமுக்கு ஆஃபருங்கிறத விட சரியான டைமுக்கு சரியாக நீங்கள் அந்த வெல்டிங் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே சக்ஸஸ் தான். நம்மளோட வேலையை சரியாக செஞ்சால் சக்ஸஸ்ஸு. கடையாகட்டும், உங்கள் கடை வச்சுக்கிறீங்க, எந்த நேரம் திறந்துருங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவுனா ஒரு டேன்னு பிரச்சனை, ஆஃப் டே மாதிரி பிளான் பண்ணி லீவ் விடுங்க. எங்கே போனாலும் கஸ்டமர் உங்களுக்கு கொடுத்துட்டு போனால் அந்த வெல்டிங் கொடுத்துட்டு போன பொருட்கள் இருந்ததுன்னா ஒரு ஃபோன் பண்ணி இந்த டைமுக்கு கிடைக்குங்க, ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க, ஒரு வாரத்தில் கிடைக்குங்க. டிலே பண்ணாதீங்க. கமிட்மெண்ட் கொடுத்து டிலே பண்ணாதீங்க. டிலே பண்ணால் ஒரு சிலருக்கு பிடிக்காது, என்ன பண்ணுவாங்க, வேண்டாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. டைமுக்கு டெலிவரி பண்ணுங்க, சொல்லிடுங்க. எங்கேயாச்சும் லீவ் போட்டு போனீங்கன்னா அதையும் சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம கடை வச்சுருக்கும் போது அதிகமாக வரமாட்டாங்க, கடை இல்லாத போது நிறைய பேர் வருவாங்க, சரிங்களா? அதனால் போனால் உள்ளே இருந்தால் என்னாச்சும் பொருள் கொடுத்துட்டு போனால் ஃபோன் பண்ணி இங்கே போகிறேங்க, ரெண்டு நாள் ஆகும் ஒரு நாள் ஆகுன்னு சொல்லிடுங்க. வந்துட்டு வந்துட்டு ஏமாந்துட்டு போனாங்கன்னா உங்களை வந்து திட்டவெல்லாம் மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அவங்க நாளைக்கு கஸ்டமருக்கு சொல்ல நினைப்பாங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்தினால உங்களுக்கு வரக்கூடிய வேறு கஸ்டமர் போயிடும். பர்ஃபெக்டாக இருந்தாலும் சரி, இன்னும் பர்ஃபெக்டாக இருங்க. பர்ஃபெக்டாக இல்லைன்னா இதையெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட தொழில் வந்து ஓஹோன்னு வளர்க்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? மோட்டிவேட் கொடுக்குறனால மட்டும் கிடையாது, நம்ம சில விஷயங்களை ஃபாலோ பண்ணால் அது கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி அடையிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? உங்கள் தம்பிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அண்ணன் முகேஷ், விஜயெல்லாம் சொல்லிக்கிறாங்க, வாழ்த்துக்களும் கூறுறாங்க, நானும் கூறுறேன். பொறுமையும் முக்கியம், கமிட்மெண்ட் முக்கியம். சரியாக அளவில் சொல்லுங்கள். ஒரு பாட்டு பாடிடுறேன் உங்களுக்கு. ஒரு கூட்டி கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இரிதேடப் பறந்தாலும் திசை மாறித் திரிந்தாலும் கூடு ஒரு கூடு, என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அது.